Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். காவேரிக்கு விஜய் மேலே எவ்வளோ எமோஷன் இருந்திருந்தா விஜயை பார்த்ததுமே ஓடி போய் கண் கலங்கி ஹக் பண்ணியிருப்பாங்க. அந்த மூமெண்ட்டை பார்க்கவே ரொம்பவே வந்துட்டு லவ்வபுளாக இருந்துச்சு. அட் the same time ரொம்ப வந்துட்டு நம்மளும் கண் கலங்கி போயிட்டோம். ஸோ விஜய் காவேரியை இதுக்கு மேலேயும் பிரித்து வைக்காமல் சீக்கிரமாக ஒன்று சேர்த்துடணும்னு நினைக்கிற விகா ஃபேன்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சடனாக தூங்கிட்டு இருந்த சாரதா திடீர்னு முழிச்சு பார்ப்பாங்க. என்ன காவேரியை காணோம், இங்கே தானே படுத்திருந்தா, எங்கே போனா இந்நேரத்தில், தண்ணி குடிக்கிறது போயிருப்பாளோ அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு, அவள் வேற நைட்டில் தனியாக போனால் பயந்துருவா, தைரியமாக போகிற மாதிரி போயிட்டு பின்னாடியே அம்மா அம்மான்னு கத்துவா, எதுக்கும் நம்மளே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சாரதா பின்னாடியே வருவாங்க. கரெக்டாக வந்துட்டு சாரதா பாத்திரத்தை உருட்டும் போது காவேரிக்கும் தெரிஞ்சிடும், அச்சோ அம்மா வந்துட்டாங்க, நம்ம உள்ளே போயிடலாம், நம்ம விஜய் கூட போய் பேசுகிறதையோ இல்லை வந்துட்டு ஹக் பண்ணதையோ பார்த்தா அவ்வளோதான் என்னை தொலைச்சிருவாங்க, பாவம் அவங்களும் வந்துட்டு இந்நேரத்துக்கு தூக்கம் இல்லாமல் மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க, நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்ற மாதிரி காவேரி உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனதுமே சாரதா என்ன பண்ணுவாங்க, எங்கடி இந்நேரத்துக்கு போனேன், எங்கே பின்னாடி வந்துட்டு ஜன்னல் திறந்துருந்த மாதிரி இருந்துச்சு, கதவை திறந்துட்டு வெளியில் வர அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை இல்லைம்மா நான் தண்ணி குடிக்க தான் போனேன், அங்கே வெளியில் ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதை தான் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சத்தம் கேட்டுச்சு, அந்த குடிகாரன் தான் ஏதாவது வந்துட்டு சத்தம் போட்டுட்டு இருந்திருப்பான், நம்மளுக்கு தான் தொல்லை கொடுக்கறதுக்குன்னே நம்ம தூக்கத்தை கெடுக்கிறதுக்குனே வந்து ஆப்போசிட்லேயே குடியிருக்கான்ல, அவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான், அதை பார்க்க நீ வேற போனியாக்கும், வந்து உள்ளே படு சொல்லிட்டேன், உன்னோட போக்கே சரியில்லை, அம்மா சொல்கிறத கேட்குறேன் அப்பா சொல்கிறத கேட்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வாயெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணணும், ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணணும்னு நினச்சேன், அம்மாவை மீறி ஏதாவது முடிவெடுக்கணும்னு நினச்சேன், அப்புறம் நான் பொல்லாதவளாயிருவேன், இதுக்கு மேலே உங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டேன், நான் சொன்னதை கேட்டு நடந்துக்கிட்டேன்னா உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நீயும் நல்லா இருப்ப, எல்லாரும் நல்லா இருப்போம், திரும்ப திரும்ப போய் குழியில தான் விழுகணும்னு நினச்சேன்னா உன்னை யாராலையும் மாற்ற முடியாது, காப்பாற்றவும் முடியாது, நான் அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்ன மாதிரி சாரதா சொல்ல, அதை கேட்டுட்டு இருந்த பாட்டி, என்னடி நைட் நேரத்துலேயே உன்னோட புராணத்தை ஆரம்பிச்சிட்டியா, நீ மட்டும்தாண்டி சாரதா எல்லாத்தையும் இப்படி தப்பாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பாக பேசிகிட்டு இருக்க, இந்த ஏரியாலேயே கேட்டுப்பாரு அந்த பையனை ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் எப்படி புகழ்றாங்கன்னு, இன்னைக்கு தான் பக்கத்து வீட்டு மாமாட்ட பேசிகிட்டு இருந்தேன், அவர் அந்த அளவுக்கு உயர்த்தி பேசுகிறாரு, எல்லாத்துக்குமே வந்துட்டு விஜய் மேலே ஒரு நல்ல பேரும் நல்ல நம்பிக்கையும் இருக்குது, நீ மட்டும்தான் அந்த பையனை புரிஞ்சுக்காம இப்படி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ன மாதிரி சொல்ல, உங்களுக்கு என்ன தெரியும், வயசான காலத்தில் அமைதியாக படுங்க, இந்த மாதிரி தேவையில்லாத பேசி பிள்ளைங்களை குழப்பி விட்டுட்டு இருக்காதீங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சாரதா வந்து கடுகடுன்னு விழுவாங்க பாட்டிக்கிட்ட. பின்ன பாட்டி தனியாக புலம்புவாங்க, வாழ வேண்டிய வயசில் இந்த சின்னஞ்சிரிச்சுங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, ரெண்டுங்களுமே கடந்து அடிச்சுக்குதுங்க, பார்க்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் முடியாமல் தவியாக தவிக்குதுங்க, இதெல்லாம் வந்துட்டு இந்த இவளுக்கு புரியுதா இல்லையா, அம்மான்றது தான் பேர், மற்றபடிக்கு இவளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, தான் பிடிச்சது தான் வந்துட்டு கரெக்டு அப்படின்ற மாதிரி நினச்சி பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் என்னைக்கு இவ உணர்ந்து புரிஞ்சுக்குவாளோ தெரியல, அப்போ தான் காவேரியும் அந்த விஜய் தம்பியும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறதை பார்த்தாலே எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, ஊருக்குள்ளே யாராரோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க, ஒத்து போகாதவங்கெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்காங்க, பட் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த அளவுக்கு ஒத்து போயிருக்கு, ரெண்டு பேரும் துடிச்சு போகிறாங்க, அந்த பையனும் அவ்வளோ உருகுறான், இவளும் இங்கே தனியாக புலம்பிட்டு கிடக்குறா, இவளுக்கு புரியாமல் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி பாட்டி புலம்புறதெல்லாம் வந்துட்டு சாரதாக்கு காதில் விழுகுது. சாரதா அப்போ யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
அம்மா சொல்கிறதும் கரெக்டு தான், அத்தை சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்க தானே செய்யுது, எல்லாருமே வந்துட்டு கரெக்டாக தான் சொல்கிறாங்க, நான் தான் வந்துட்டு இப்படி பிடிவாதமாக இருக்கணும், இல்லை ஒரு வேளை பயத்தில் நான் இப்படி இருக்கேனான்னு தெரியல, ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுனுமே தெரியலங்க அப்படின்ற மாதிரி அவங்க வீட்டுக்காரரை நினச்சிட்டு புலம்பிகிட்ருப்பாரு. எனக்கு நல்ல பதிலாக நல்ல முடிவாக வந்துட்டு நீங்கள் தான் வந்து காமிச்சு கொடுக்கணும், எனக்கு நம்ம பிள்ளை வந்துட்டு திரும்பி வந்து மாட்டி விட்டுருவோமோ, சரியான வழி அமைச்சு கொடுக்காத மாதிரி போயிருமோன்ற கஷ்டமும் இருக்குது. அதே சமயம் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறத பார்த்தாலும் எனக்கு மன அழுத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, நீங்கள் பாட்டுக்கு தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க, நான் இப்படியும் பண்ண முடியாமல் அப்படியும் பண்ண முடியாமல் இந்த பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் தான் வந்துட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி சாரதாவும் பாசிட்டிவாக யோசிச்சுட்டு தூங்கிடுவாங்க. அந்த சேம் டைம் வந்துட்டு காவேரிக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். எவ்வளோ நாள் வந்துட்டு இந்த ஹக்குக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், அவரை பார்த்ததுமே நான் எப்படி ஏன் இவ்வளோ எமோஷன் ஆனே தெரியல, அவரை பார்த்த அந்த செகண்டே வந்துட்டு அவரை போய் டைட்டாக ஹக் பண்ணணும், நம்மளுக்கு எவ்வளோ எமோஷன் இருக்குது, நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணணுங்கிறத அந்த ஒரு ஹக்லேயே வந்துட்டு நம்ம சொல்லிட்டோம். அவரும் வந்துட்டு எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு, எதுக்கு இந்த பிரச்சனையிலாலும் எனக்கு ஒன்றும் புரியல, அம்மா ஒரு பக்கம் கன்வின்ஸ் பண்ணணும், அட் the same time வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு ஒரு ரிசால்வ் பண்ணணும், அவளோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டெப் என்னங்கிறதையே யோசிக்க முடியும். இது எல்லாமே யோசிச்சு யோசிச்சு நான் தான் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கேன். அவரும் ஒரு பக்கம் எவ்வளோ சங்கடத்தையும் அனுபவிச்சுட்டு அவர் ஒரு பாட்டுக்கு வந்துட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல, இதுக்கெல்லாம் எப்போ முடிவு வரும்னு எனக்கும் தெரியல, அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாகவே இருப்போம். பாவம் அவரை நினச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, எப்படி இருந்தவர் இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் இழந்து இவ்வளோ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எனக்காக எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்காரு, அவரை நினச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது, கடவுளே கூடிய சீக்கிரம் இதெல்லாம் சரியாகணும் அப்படின்ற மாதிரி காவேரியும் வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க. கரெக்டாக விடிஞ்சு விடியாதம்மா யமுனா வந்து வந்து சேருவாங்க. வந்ததுமே வந்துட்டு காவேரி கிட்ட கேட்பாங்க, என்னக்கா அவர் வந்து வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே குடியிருக்காராமா கேள்விப்பட்டேன், அவர் நிவின் தான் வந்து சொன்னார், நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா, அவர் என்ன நம்ம நிம்மதியாகவே வாழக்கூடாது, நம்ம எதுலேயுமே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கணும்னு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காரா, ஏம்மா நீ கூட கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி சாரதா கேட்க, நான் என்ன தடி கேட்குறது, என்ன கேட்டதை எல்லாரும் வராங்களா, இவ வேற கூறு கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கா, நாங்களே அவர் வந்து எங்களுக்கு தொல்லை பண்ணிட்டுருக்காரு, நைட்டும் பகலும் அவரோட தொல்லை தாங்க முடியல, தூங்கக்கூட விட மாட்டேங்கிறாருன்னு வருத்தத்தில் பேசினா இவ ஒரு பக்கம் காலங்காத்தாலே வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறா அப்படின்ற மாதிரி சாரதா கடிக்க, உடனே காவேரி சொல்லுவாங்க சாரதா முன்னாடியே, யமுனா இதில் உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீ இவ்வளோ ஆக்ரோஷமாக வந்துட்டு இதை கேள்விப்பட்டதுமே ஓடி வந்து டென்ஷன் ஆகுற, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, உன் அளவுக்கு வந்துட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு வரணும் வரல, வீட்டுக்குள்ளேயே நாங்கள் ரிசால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, அவர் ஒன்றும் அந்தளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணி எங்களை வந்துட்டு டார்ச்சர்லாம் ஒன்றும் கொடுக்கல, இதை நான் பார்த்துக்கிறேன், நீ எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகாத அப்படின்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக ஆன்சர் பண்ணுவாங்க. உடனே யமுனா சொல்லுவாங்க, பாத்தியாமா நான் அக்கறையில் வந்து கேட்டதுக்கு இவ எப்படி பதில் சொல்கிறான்னு பாத்தியா, இதுக்கு தான் இவ பிரச்சனையில் நான் தலையிடவே கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன், ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் யாரும் எதுவும் சொல்லாதீங்கடி, அடுத்தவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு கண்டவனுங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு என் வயிற்றுல பிறந்ததுங்கெல்லாம் அடிச்சுட்டு நாளைக்கு பிரிஞ்சிட்டிங்கன்னா அதையும் வேறு என்னால் தாங்கிக்க முடியாது. இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தாதான் நீங்கள் புது பிரச்சனையை கிளப்பி உங்களுக்குள்ளே அடிச்சுக்காதீங்க, எனக்கு அடுத்தது ஒரு கஷ்டம் வேறு ஏற்றி விடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி உடனே கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க அம்மாவை. அம்மாம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் அவட்ட சும்மா சாதாரணமாக தான் சொன்னேன், நீ ஏதோ அதை வச்சு யோசிச்சு தப்பாலாம் நினச்சிக்கிட்டு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத, எனக்கு எந்த கோவமும் கிடையாது யமுனா மேலே, நான் சாதாரணமாக தான் சொன்னேன். என்ன யமுனா எதுக்கு வந்த இப்போ திடீர்னு, சும்மா தான் வந்தியா அப்படின்ற மாதிரி கேஷுவலாக பேசிட்டு காவேரி வந்து அவங்க அம்மாக்காக சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்தது நம்ம பாட்டி என்ன பண்ணுவாங்க, மாமி கிட்ட போய் இந்த மாதிரி விஜய் தம்பி என்னோட மருமகன் தான், எங்கள் வீட்டு பிள்ளைய தான் வந்துட்டு அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு, கல்யாணம் காவேரி தான் வந்துட்டு அவனோட பொண்டாட்டி, இவங்களுக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் குடும்ப பிரச்சனையாக இருக்கனால தான் மருமகனும் வந்துட்டு இங்கே இருந்துட்டு இருக்காரு, அந்த தம்பி ரொம்ப தங்கமான தம்பி அப்படின்ற மாதிரி பாட்டி ஆரம்பிக்க உடனே அந்த மாமாவும் மாமியும் ஷாக் ஆகிடுவாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, அவர் உங்கள் வீட்டு பிள்ளையா, நாங்கள் கூட எதோ நினச்சிட்டோம், அவர் ஏற்கனவே எங்ககிட்ட சொன்னார், என் பொண்டாட்டியை வந்துட்டு சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், நான் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தாவது என் பொண்டாட்டி என் கூடவே வந்துடுவா அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்லிட்டு இருந்தான். பட் காவேரி தான் வந்துட்டு பொண்டாட்டியா, காவேரி கூட அப்பப்போ வந்து என்கிட்ட கேட்பாளே, விஜய் இருக்காரா போயிட்டாரா, லைட் எரிய மாட்டேங்குது, சவுண்டு கேட்க மாட்டேங்குது, அப்பப்போ வந்துட்டு அந்த பொண்ணும் விசாரிக்கும், அப்போ கூட எனக்கு வந்து தோணலை பாருங்களேன் இவங்களுக்குள்ளே ஏதோ இருக்குன்னு. இப்போ நீங்கள் சொன்னதும் தான் எனக்கே வந்துட்டு ஷாக்கிங்காக இருக்குது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் பாட்டி, ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி பொருத்தம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது, என் கண்ணே பற்றும். நானே நினச்சிருக்கேன் ஒரு வாட்டி இந்த காவேரி பொண்ணும் விஜய் பையனும் வந்து ஒரே மாதிரி பேசுகிறாங்களே, ஒரே குணம் இருக்கே, இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணியிருக்கு. ஆனால் பரவாயில்ல, நீங்கள் நான் நினச்ச மாதிரியே வந்துட்டு நீங்களும் சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, மனசாலையும் சரி மற்றவங்களுக்கு உதவுற குணமும் சரி விஜய்க்கு அவ்வளோ நல்லா இருக்குது. விஜய் தம்பியை இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே புகழ்கிறாங்க, ஏரியாவில் இருக்க புகழாதவங்க யாருமே கிடையாது, அவ்வளோ தங்கமான பையன், அந்த மாதிரி ஒரு பையன் எங்களுக்கு இல்லையேன்ற மாதிரி நானே வருத்தப்பட்டேன்னா பார்த்துக்கோங்க. ஏன் அவனுக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை, காவேரிக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, காவேரிக்கு வந்துட்டு விஜய் மேலே அன்பு இருக்க மாதிரி தான் இருக்குது, பாசம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அப்படி இருந்து அவன் எதுக்காக ஒதுங்கி ஒதுங்கி போகிறா, காவேரி ஏன் அப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாமே அவங்க அம்மாக்காக தான். விஜய் தம்பி மேலே அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கோவம், அந்த கோவத்துக்காக தான் இவ்வளோ சரி வேண்டாம் அப்படின்ற மாதிரி இப்போ ஒதுங்கி இருக்கா. ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. விஜய் தம்பியும் சும்மாலாம் சொல்லக்கூடாது, இவளை மகாராணி மாதிரி பார்த்துக்கிட்டான், எங்கள் கண்ணே பட்டுருச்சு போல இருக்குது, அதனால தான் இவங்களுக்கு இப்படி ஒரு நிலமை வந்தது, அதெல்லாமே சீக்கிரம் சரியாயிடணும்னு நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்ல மாமாவும் மாமியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உடனே போய் சாரதா கிட்டேயும் பேச போயிடுவாங்க. கூடவே போகும்போது விஜய் அழைச்சிட்டு போவாங்க. விஜய் வந்துட்டு இதெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. இங்கே வா தம்பி, நம்ம போய் காவேரி வீட்டுக்கு போய் என்னங்கிறத பேசிட்டு வந்துடலாம். இவங்க ஏன் இவங்க வீட்டில் இருக்கவங்க யாருமே உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறாங்க, எதுலேயுமே தலையிட்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு வராங்க போகிறாங்க இருக்காங்க தூங்குறாங்க, இதுவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க பார்த்தே இல்லை, எங்கள் வீட்டில் குடியிருக்கவங்களாம் ஒத்துமையாக இருக்கணும்னு தான் எங்களுக்கும் ஆசை, அதனால நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஆகிக்கோங்க, வாங்க நானே சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயை கூட்டிகிட்டு போக, பரவாயில்லையே இதுவும் நல்லா தான் இருக்கே, மாமியே நம்மளுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறாங்க, வேண்டாம்னா சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு விஜயும் கூடவே கிளம்புவார். உடனே அங்கே போனதுமே சாரதாம்மா என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, காவேரிக்கும் விஜய்க்கும் ஜோடி பொருத்தம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது, ஏன் கண்ணே பொற்றும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்க உடனே விஜய்க்கு டவுட் வந்துடும். இவங்க என்ன ரூட்டை மாற்றி பேசுகிறாங்க, இவங்களுக்கு உண்மையெல்லாம் யார் சொன்னால் நம்ம எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி விஜய் ஷாக்காக, காவேரி ஒரு பக்கம் ஷாக் ஆவாங்க. இவர் தான் வந்துட்டு ஏதாவது சொல்லியிருப்பார் அந்த மாமிக்கிட்ட, அப்பப்போ சிரித்து சிரித்து அந்த மாமிக்கிட்ட பேசிகிட்டு இருப்பார்ல, நம்மளை பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பார் போல இருக்குது, இவருக்கு வாயே அடங்காது, சரியான ஓட்ட வாய் அப்படின்ற மாதிரி காவேரி விஜய் பார்த்துட்டு, ஏய் லூசு நான்லாம் எதுவும் சொல்லலடி, நான் வாயவே திறக்கல அப்படின்ற மாதிரி இவர் இங்கேருந்து சைகை பண்ண உடனே காவேரி இருந்துட்டு உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்ல உடனே சாரதா சொல்லுவாங்க, நீங்கள் என்னம்மா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் இப்போ அப்படின்ற மாதிரி பேச உடனே மாமி சொல்லுவாங்க, நீங்கள் என்ன எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு எடுத்தெறிஞ்சு பேசுகிறீங்க, ஒரு சுமூகமாகவே பேச மாட்டேங்கிறீங்க, மக்களோட மக்கள் நீங்கள் ஒட்டியே வாழ மாட்டேங்கிறீங்க, இப்படியெல்லாம் இருந்தால் அடுத்த ஆத்துக்காரங்கெல்லாம் எப்படி உங்ககிட்ட பேசுவாங்க பழகுவாங்க, இப்படி அசலூரில் வந்து இருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகுனா தானே நல்லாயிருக்கும், இப்படி ஏவா தனியாக இருப்பீங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, ஏங்க அப்படியெல்லாம் நாங்கள் கிடையாது, எங்களை அந்த மாதிரி மோசமான ஆளெல்லாம் நினச்சிடாதீங்க, எங்களுக்கு யாரு கூட பழகணும்னு தோணுதோ யாரு கூட பேசணும்னு தோணுதோ அவங்களுக்காக நாங்கள் என்ன வேணும்னாலும் பண்ணுவோம், எங்கள் ஊர்லலாம் நாங்கள் அவ்வளோ பாசமாக தான் பழகியிருக்கோம் எல்லாரு கூடயும், இப்போ ஒரு சிலரை நாங்கள் ஒதுக்குறோன்னா அதுக்கு காரணம் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு எல்லா காரணமும் தெரியுங்க, இங்கே பாருங்கம்மா, எனக்கு விஜய் பற்றியும் தெரியுது, காவேரி பற்றியும் தெரியுது, ஒருத்தரோட முகத்தை பார்த்தாலே வந்துட்டு அவங்க எப்பேற்பட்டவங்க யாருங்கிறத கண்டுபிடிக்கிற திறமையும் டேலண்ட்டும் எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது, ரெண்டு பேர்த்தையும் தப்பே குறையே சொல்ல முடியாது, இவங்க ரெண்டு பேருமே அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிறந்தவங்க, அவங்களுக்காகவே காவேரிக்காக விஜயும் விஜய்க்காக காவேரியும் பிறந்தது தான் வந்துட்டு உத்தமம். அதனால் சின்னவாளை பிரித்து வச்சு எல்லா சங்கடத்தையும் நீங்கள் சம்பாதிச்சுக்காதீங்க, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ மாமி நீங்கள் அத்தையெல்லாம் எதுவும் தப்பாக சொல்லாதீங்க, எல்லா தப்பும் என் மேலே தான், நான் பண்ண தப்புனால தான் அத்தை இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, அவங்க கேரக்டர்லாம் அப்படி கிடையவே கிடையாது, பழகுனவங்களுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, அவங்க அந்த மாதிரி தான் இருந்தாங்க, எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்ல, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இன்னமா இப்படி ஒரு மருமகனை வந்து நீங்கள் சங்கடப்படுத்துகிறீங்களே, உங்களை தப்பாக சொன்னதும் உடனே சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறாரு, உங்கள் குடும்பத்துக்காக ஒவ்வொன்றும் யோசிச்சு யோசிச்சு பண்ண பார்க்குறாரு, பொண்டாட்டிக்காக இவ்வளோ தியாகம் பண்ணுறவரை போய் நீங்கள் தப்பாக நினச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் ரொம்ப எமோஷ்னல் ஆகி சாரதாவோட கையை பிடிச்சி, அத்தை ப்ளீஸ் என் பொண்டாட்டி என்கிட்ட அனுப்பி வச்சிருங்க அத்தை, நான் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மனசார நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இதுக்கு மேலே அந்த தப்பை என் வாழ்க்கையிலே பண்ண மாட்டேன், காவேரி எனக்காக கிடைச்ச பொக்கிஷம் அத்தை, அவளை நான் மிஸ் பண்ணிடவே கூடாது, அவன் என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆச்சு, ஏன் என் முகத்தில் சிரிப்பே வர ஆரம்பிச்சுது, ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கிட்டு அவளை என் கூட அனுப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி அப்படியே கண் கலங்கி போய் நின்றுவாங்க. அதை பார்த்துட்டு குமரனுக்கும் கங்காவுக்குமே வந்துட்டு ரொம்ப சேடாயிருவாங்க. ரொம்ப வந்துட்டு வருத்தத்தில் கங்காவும் வந்துட்டு சாரதாவை பார்த்து சொல்லுவாங்க, ப்ளீஸ்மா அவரை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் முதல்ல வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வாங்க, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு வச்சுருக்கீங்களே அந்த பொண்ணுக்கு ஒரு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் என் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க, நான் மறுக்கவே மாட்டேன், நான் தடையாகவும் நிற்க மாட்டேன், இதுதான் நான் சொல்கிற கடைசி பதில், இதுக்கு மேலே இதை பற்றி பேசாதீங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க. அது அந்த டைம் வந்துட்டு காவேரிக்கும் விஜய்க்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காவேரியுமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ புரிஞ்சுதா எங்கள் அம்மா சொன்னது என்னங்கிறது, இனி அதை பண்ணிட்டு வந்து இங்கே பேசுங்க அப்படின்ற மாதிரி காவேரியும் வந்துட்டு சொல்லுவாங்க. விஜயும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார்.